எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொய்யாப்பழத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கொய்யாப்பழத்தை பற்றி அப்படி என்ன நம்ம வந்து புதுசாக தெரிஞ்சுக்கிட போகிறோம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் இதில் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் நிறைய இருக்குதுங்க. ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டாலே போதும், இதில் 3 ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு சமங்க. அவ்வளவு சத்துக்கள் இருக்கக்கூடிய கொய்யாப்பழத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோங்க. நம்ம எல்லாருமே ஒரு தடவையாவது கொய்யாப்பழத்தில் உப்பு மிளகாய் பொடி போட்டு சாப்பிட்டுருப்போம். அதனுடைய டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கொய்யாப்பழத்தில் குறைவான கலோரிஸ் மற்றும் கொழுப்பு இருக்குதுங்க. அதனால இதில் அதிகமான விட்டமின்ஸ், மினரல்ஸ், பாலிபினாயில் இருக்குது. இதில் நார்ச்சத்து, விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருக்குதுங்க. அதோட விட்டமின் ஏ, கரோட்டின் இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குது. பொட்டாசியம் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களில் கொய்யாப்பழமும் ஒன்றுங்க. வாழைப்பழத்தை விட அதிகமான அளவு பொட்டாசியம் அந்த கொய்யாப்பழத்தில் இருக்குது. விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அதிகமாக அந்த கொய்யாப்பழத்தில் இருக்குதுங்க. மெக்னீசியம், காப்பர், மாங்கனீஸு இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இந்த கொய்யாப்பழத்தில் இருக்குதுங்க. கொய்யாப்பழத்தில் இருக்கிற விட்டமின் சி நம்மளுடைய இம்யூனிட்டி பவரை வந்து அதிகப்படுத்துங்க. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து இதில் இருக்குதுங்க. நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து கரைக்குது. அதே மாதிரி கீரைகளில் கிடைக்கக்கூடிய நார்ச்சத்தை விட 2 மடங்கு அதிகமாக இந்த கொய்யாப்பழத்தில் கிடைக்குதுங்க. சருமத்தை வந்து ஆரோக்கியமாக பிரகாசமாக வச்சுக்கிறதுக்கு இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தக்கூடிய பெக்டின் அப்படின்ற ஒரு பொருள் வந்து இந்த கொய்யாப்பழத்தில் அதிகமாக இருக்குது. இந்த கொய்யாப்பழம் நம்ம வயிற்றுல சேர்ந்துள்ள கழிவுகளை வந்து வெளியே அனுப்பி குடலை வந்து சுத்தப்படுத்துது. கொய்யாப்பழத்தில் கலோரிஸ் மற்றும் கொழுப்பு குறைவாக இருக்கிறதால உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கொய்யாப்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த கொய்யாப்பழத்தில் அதிகமான அளவு நார்ச்சத்து இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனையே வராதுங்க. பப்பாளி பழத்தை விட அதிகமான நார்ச்சத்து கொய்யாப்பழத்தில் இருக்குது. இந்த கொய்யாப்பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டீன், நார்ச்சத்து, விட்டமின் சி, சோடியம், பொட்டாசியம் அந்த மாதிரி சத்துக்கள் நிறையவே இதில் இருக்குதுங்க. நிறைய சத்துக்கள் இருந்தாலும் கூட நம்ம உடல் ஆரோக்கியத்தில் இந்த கொய்யாப்பழம் அதிகமாக எடுத்துக்கிடும் போது கொஞ்சம் குறைகளும் ஏற்படும் தன்மையும் இந்த கொய்யாப்பழத்தில் இருக்குதுங்க. இப்போ சொல்ல போகிற ஒரு 3 நோய் உள்ளவங்க மட்டும் இந்த கொய்யாப்பழத்தை எடுத்துக்க கூடாதுங்க. மற்றபடி எல்லாரும் எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் வாயு பிரச்சனை இல்லாத கஷ்டப்படுறீங்களோ அவங்க இந்த கொய்யாப்பழத்தை எடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கொய்யாப்பழத்தில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. வயிறு உப்புசம் இருக்கிறவங்களும் எடுத்துக்கவே வேண்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வயிறு உப்புசம் ஏற்படும் போது இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ மலச்சிக்கல் பிரச்சனையே வந்து வராது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கொய்யாப்பழத்தை வந்து மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இந்த கொய்யாப்பழம் ஒரு வரப்பிரசாதமே சொல்லலாம். சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த கொய்யாப்பழத்தை அளவோடு எடுத்துக்கிடலாங்க. நல்லா பழுத்த கொய்யாப்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா சுகர் அதிகமாகும். அதனால் சர்க்கரை நோய் உள்ளவங்க கொய்யா காய் சாப்பிட்றது ஒரு நாளைக்கு ஒன்று மட்டும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து உடற்பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி கொய்யாப்பழத்துக்கு எடுத்துக்க கூடாதுங்க. தூங்குறதுக்கு முன்னாடியும் கொய்யாப்பழத்தை எடுத்துக்க கூடாது. ஏன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டாங்கன்னா சளி, இருமல், கபநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொய்யாப்பழத்தை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி இப்போ சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிடணும். மற்றபடி வந்து இதில் வந்து ஆரோக்கியங்கள் வந்து ஆரோக்கியமான சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அளவோடு சாப்பிட்டோம் அப்படின்னா எதுவுமே வந்து நமக்கு ஆரோக்கியம்தான். நம்ம உடம்புக்கு தேவைக்கு வந்து நம்ம எதுவுமே வந்து அளவோடு எடுத்துக்கிடணும். இது கொய்யாப்பழம் உண்மையிலே ரொம்பவே ஆரோக்கியமான வந்து பழம். ஸோ இதை வந்து எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த நோய்கள் அது சார்ந்த ஒவ்வாமைகள் வர்ற அந்த நோய்கள் மட்டுமே, நோய்கள் உள்ளவங்க மட்டுமே இதை எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.